இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். இன்று நாம் பணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப தேவையானதாக இருக்கிறது. பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் நிலவும் போது அதற்கு ஆறுதல் தரும் விதத்தில் நிறைய பதிகங்கள் நம்முடைய நாயன்மார்கள் இயற்றிய பதிகங்கள் இருக்குது. அந்த பதிகங்களை நம்ம பாடணுன்னா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையும் இருக்கிறது, அது நிகழ்வாகவும் இருக்கிறது, இன்றைக்கும் அது நடந்து கொண்டும் இருக்கிறது. நீங்கள் கேட்குறீங்க, அது எப்படிங்க அது பதிகம் பாடுனா பணம் கிடைக்குமா, இதெல்லாம் நம்பக்கூடியதாக இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேள்விகளை கேட்பார்கள். ஆனால் இந்த அரசன் ஒரு நாள் என்ன பண்ணா, வெளியில் போனான். மாறு வேடம் போட்டுக்கொண்டு அவன் வெளியில் போகிறான். அப்படி வெளியில் போகும்போது நிறைய பேர் கஷ்டப்படுறவங்கள பார்க்குறான். அவங்கெல்லாம் வந்து அவங்ககிட்ட சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான், தன் கையில் இருக்கக்கூடிய முத்திரை மோதிரத்தை அவங்கக்கிட்ட கொடுக்குறான். இதை நீ எடுத்துக்கொண்டு போய் அரண்மனையில் கொடு, உனக்கு வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் என்று சொல்கிறான். உடனே அந்த ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க அந்த முத்திரை மோதிரத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்க, பணம் கிடைக்கிது. அந்த மாதிரி முத்திரை மோதிரங்கள் அப்படிங்கிறது தாங்க இந்த பதிகங்கள்லாம். இந்த பதிகங்களை நாம் பாடும்போது அது முத்திரை மோதிரங்களாக மாறி இறைவனிடத்திலே இருந்து மிகப்பெரிய வரங்களை எல்லாம் நமக்கு பெற்றுத்தருகின்றன அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு செய்தி. இப்போ இறைவனின் திருவருளால் பணம் பெற்ற பதிகங்கள் 2 பேர் பாடியிருக்காங்க. சம்பந்தர் ஒரு பதிகம் பாடியிருக்காரு, அதே மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு பதிகம் பாடியிருக்காரு. இது இல்லாமல் ஏராளமான பதிகங்கள் இருக்கின்றன. அதில் 2 மட்டும் நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இறைவனின் திருவருளோடு ஞானப்பால் உண்டு முருகப்பெருமானின் தம்பி என்று போற்றக்கூடியவர் தான் ஞானசம்பந்தர். இந்த ஞானசம்பந்த பெருமான் 3 வயதிலேயே சிவபெருமானை பாடும் வல்லமை பெற்றவராக இருந்தார். அவருடைய அந்த பாடல் மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அதனாலேயே இறைவன் என்ன செய்தார், அந்த சிறு குழந்தையின் பாடலுக்கு மகிழ்ந்து முத்துப்பந்தல், முத்து பல்லக்கு, பொற்றாளம் அப்படின்னு ஏராளமான பொருள்களை அவர்கிட்ட கொடுத்தாங்க. அப்படி அவர் இறைவனின் பூரண அருளை பெற்றுக்கொண்டு அவர் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் கோயிலிலே தங்கி இருக்கக்கூடிய நேரத்திலே அவருடைய தந்தையார் சீர்காழியிலிருந்து சிவஞான ஹிருதயர் அப்படின்னு அவருடைய பெயர். எப்போதும் இறைவனுடைய திருநாமத்தையும் இறைவனினுடைய உருவத்தையும் தன்னுடைய உள்ளத்திலேயே வைத்திருக்கக்கூடிய காரணத்தினாலே அவர் சிவஞான ஹிருதயர், சிவஞான இதயர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் வந்து தன்னுடைய மகனிடத்துல பேசுகிறார். நாம் ஒரு யாகம் செய்ய வேண்டியது இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலை, கையிலே பொருள் இல்லை, எப்படி அதை நான் செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை என்று தன் மகனிடத்தில் வந்து கேட்கிறார். ஒரு தந்தையின் தேவையை நிறைவேற்றி கொடுப்பது என்பது ஒரு மகனின் தலையாய பணி. எதற்கு ஏன் என்று கேட்பதை விட தந்தை கேட்பதை கொடுக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அது காலத்தால் மாறாத அறமானது. அது அந்த அறத்தை யாரும் மீறக்கூடாது என்பதையும் இந்த இடத்திலே ஞானசம்பந்தர் வலியுறுத்தி சொல்லுகிறார். இறைவனை பாடக்கூடியவராகத்தான் இருக்கிறார், எந்த தொழிலும் இல்லாதவராகத்தான் இருக்கிறார். இறைவனை பாடுவதே தன் பணியென கருதி கொண்டு அவர் ஒவ்வொரு தலங்கள் தோறும் செல்கிறார். அப்படிப்பட்டவரிடத்திலே பணம் வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்வார் அவர்? உடனே அவர் என்ன செய்கிறார்? இறைவனிடத்திலே போய் ஒரு பாட்டு ஒன்று பாடுறார். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன், கடல் தனி அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே என்று ஒரு பாடலை பாடுகிறார். இப்படி பாடிய உடனே, அதாவது எனக்கு எப்ப இடர் ஏற்பட்டாலும் என்னுடைய உள்ளம் தளர்ச்சி ஏற்பட்டாலும் நான் என்ன பண்ணுவேன்? உன்னிடத்திலே தானே வந்து கேட்பேன், நீதானே எனக்கு தந்தை, ஆகவே நீ எனக்கு என்னுடைய குறைகளை நீ தீர்த்து வை என்று அவர் கேட்ட அளவிலேயே அந்த பாடல் பாடி முடித்த உடனேயே அங்கே இருக்கக்கூடிய பலிபீடத்திலே ஒரு பொன்னாலான காசுகளை சுமந்த ஒரு பொற்கிழி அங்கே வந்து இருந்தது. உடனே அந்த பொற்கிழியை எடுத்து பார்க்கிறார். அந்த பொற்கிழியை வைத்த பூதம் சொல்லுகிறது, நான் சிவகணத்திலே ஒன்று, 1000 பொற்காசுகளை இந்த பொற்கிழியிலே வைத்து இந்த இடத்திலே வைத்திருக்கிறேன். எவ்வளவு செலவு செய்தாலும் இதிலே இருக்கக்கூடிய பணம் வற்றவே வற்றாது, எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கும் ஆற்றல் பொருந்தியது இந்த பொற்கிழி என்று கூறி அந்த சிவகணத்திலே ஒன்றாகிய அந்த சிவபூதம் வைத்துவிட்டு சென்று விடுகிறது. அதற்கு பிறகு அந்த பண மூட்டையை தன்னுடைய தலையிலே சுமந்து கொண்டு வந்து தன் தந்தையாரிடம் கொடுக்கிறார் ஞானசம்பந்தர். அப்படி இந்த இடரினும் தளரினும் என்று சொல்லக்கூடிய பாடலை நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் நமக்கு பணம் வந்து சேரும் என்பது மறுக்க முடியாத உண்மை. இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. சொல்லி பார்த்தீர்களே என்றால் அதனுடைய பயனை நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். அதே போல சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வரலாற்றிலேயும் ஒரு நிகழ்வு நடக்கிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பங்குனி உத்தர திருநாளிலே தன்னுடைய அடியார்களுக்கு தன்னால் முடிந்த அளவுக்கு எல்லா விதமான பொருட்களையும் தானம் செய்யும் ஆற்றல் பொருந்தியவர். அவரும் இறைவனுடைய திருவடிகளை தொழுவதையே தன்னுடைய பணியாக கருதி கொண்டிருக்கிறார். சிவபெருமானின் தொண்டர், சிவபெருமானின் அன்பர், சிவபெருமானின் நண்பர் என்று சொல்லக்கூடிய தம்பிரான் தோழராக இருக்கக்கூடியவர் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்றாரு, ஒரு ஒரு தலந்தோறும் சென்று இறைவனை வணங்கிவிட்டு இறுதியாக விருத்தாச்சலம் என்று சொல்லக்கூடிய திருமுதுகுன்றம், முதுகுன்றம் என்றால் பழமையான, குன்றம்னா மலை, மிக பழமையான மலை. இது வடமொழியிலே வரும்போது விருத்தாச்சலம் என்று அழைக்கப்படுகிறது. விருத்தம் என்றால் முதுமை என்பது பொருள், அச்சலம் என்றால் மலை என்பது பொருள். விருத்தாச்சலம் அப்படின்னு சொன்னா பழமையான மலை. அது மாதிரி முதுகுன்றம் என்பது நல்ல தமிழிலே உச்சரிக்கக்கூடிய ஒரு சொல் பிரயோகம். அப்படி திருமுதுகுன்றத்திலே இருக்கக்கூடிய இறைவனை போய் வணங்குகிறார். அப்படி இறைவனிடத்திலே வணங்கி கேட்கிறார், எனக்கு பணம் தேவைப்படுகிறது, பங்குனி உத்தரம் வந்துவிட்டது, நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும், நம்முடைய சிவ தொண்டர்களுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்ய வேண்டும், எனக்கு நீ உதவி செய், எனக்கு பணம் கொடு என்று கேட்கிறார். எப்படி கேட்கிறார் அப்படின்னா, நஞ்சிட இன்று நாளை என்று உம்மை நஞ்சுவார், துஞ்சியிட்டார் பின்னை செய்வது என்னடி கேள் சொல்வீர், பஞ்சியிடப்புட்டில் கீறுமோ பனி ஈரருள் முஞ்சியிடைச் சங்கம் ஆர்க்கும் சீர் முதுகுன்றரே என்ற ஒரு பாடல். இன்னும் சில பேர் சொல்லுவார்கள், நம்பி என்று ஒரு பதிகம் முடியும், அந்த பதிகத்தையும் அவர் பாடியிருக்கிறார், அதை பாடினாலும் பணம் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். இந்த பாடலை அவர் பாடிய உடனேயே என்ன ஆகிறது, இறைவன் 12,000 பொற்காசுகளை அவருக்கு கொடுக்கிறார். இந்த பாடலை பாடின உடனேயே 12,000 பொற்காசுகளை கொடுக்கிறார். ஏற்கனவே அவர் வேறு ஒரு ஊரிலே இறைவனிடத்திலே 2 செங்கல் அளவுக்கு தங்கத்தை பெற்றிருக்கிறார். இப்போ ஒரு 12,000 பொற்காசுகளை கொடுக்கிறார். அதையும் அவர் சுமந்து கொண்டு, இதை நான் எப்படி எடுத்துக்கொண்டு போவேன், விருத்தாச்சலம் ஒரு இடத்துல இருக்கிறது, திருவாரூர் ஒரு இடத்துல இருக்கிறது, இதை நான் எப்படி எடுத்துக்கொண்டு போவேன் என்று கேட்டபோது அவர் சொல்றாரு, இங்கே இருக்கக்கூடிய மணிமுத்தாறு ஆற்றிலே நீ அந்த பணத்தை போடு, திருவாரூரிலே இருக்கக்கூடிய அந்த கமலாலயம் குளத்திலே நீ அதை எடுத்துக்கொள் என்று சொல்றார். இது எப்படிங்க சாத்தியம்? மணிமுத்தாறு ஆற்றுல காசை போட்டால் அதை எப்படி குளத்துல எடுக்க முடியும்? குளத்துல போட்டாலாவது ஆற்று தண்ணி அடிச்சுக்கிட்டு வரும்போது வெளியில் எங்கேயாவது போகும்னு சொல்லலாம். ஆற்று தண்ணி அடிச்சுக்கிட்டு வந்து அதுவும் இங்கேருந்து திருவாரூர் எங்கே இருக்குது அங்கே வந்து எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம மனசுக்கெல்லாம் ஒரு கேள்வி எழுதில்ல. இன்னைக்கு அது வந்து சாத்தியமாக இருக்குது பாருங்கள், லாஜிக்கே இல்லாதது. இப்போ நம்ம ஃபோன்பே, கூகுள் பேலாம் பண்ணுறோமே, கையில் பணம் வச்சுக்கிட்டா பண்ணுறோம், வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு பண்ணுறோம், எங்கேயோ போய் பணம் கிடைக்குது. அந்த மாதிரி இறைவன் சொல்கிறாரு, நீ மணிமுத்தாறு ஆற்றுல போடு, நீ அந்த குளத்துல வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவரும் நம்பி ஆற்றுல போடும்போது திடீர்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, இதே பொற்காசு வருமா, இல்லை பொற்காசில் ஏதாவது கலப்படம் வந்துருமா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த தங்கத்தில் கொஞ்சத்தை வெட்டி இடுப்பில் சொருகிக்கிட்டு போயிடுறாரு. திருவாரூரில் போய் அவர் மனைவி கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி பணம் கேட்டேன், மணிமுத்தாறில் போட்டு குளத்துல எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு, வா நாம் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பணம் எடுக்க போகிறாரு. எல்லாரும் ஒரே ஆச்சரியம், இது என்னது, இது ஆற்றுல போட்ட பணத்தை இது குளத்துல எடுக்க வந்திருக்காங்களே அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அந்த குளத்தை சுற்றி மக்கள் கூடி இருக்கிறார்கள். இவர் என்ன பண்ணுறாரு, உள்ளார புகுந்து பார்த்தா பணத்தை காணவே காணோம். இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னது இது இப்படி சொன்னாரே, இன்னைக்கு பணத்தை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பொன் செய்த மேனியீர் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை பாடிக்கொண்டு அந்த குளத்துல மூழ்கி அந்த தங்கத்தை எடுக்கிறார். எடுத்து அந்த பொற்காசுகளை உரைத்து பார்க்கிறார், மாற்று சரியாக இருக்கிறதா என்று. அதற்கு மாற்று உரைப்பதற்காக அங்கே ஒரு பிள்ளையார் ஒருத்தர் அந்த விக்கிரகத்துக்கிட்ட போய் சொன்னாராம், இதில் மாற்று சரியாக இருக்கிறதா என்று எனக்கு பார்த்து சொல் அப்படின்னு சொன்னபோது அந்த விநாயகர் என்ன பண்ணாராம், உரைத்து பார்த்து சரியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாராம். இன்றைக்கும் அந்த பிள்ளையாரை மாற்று உரைத்த பிள்ளையார் என்று சொல்லுவார்கள். ஆனால் இப்போ அது பெயர் மருவி மாற்றி உரைத்த பிள்ளையார் அப்படிங்கிற பெயராக இருக்கிறது. இப்படி இந்த பதிகங்களை எல்லாம் நாம் பாடுவோமே ஆனால் நமக்கு வேண்டிய பொன் நமக்கு கிடைக்கும், வேண்டிய அளவு பணம் கிடைக்கும், மிக்க மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.